தமிழக முதல்வர் எங்கள் உயிரினம் மேலான அன்பு தலைவர் தளபதி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு மக்கள் முதல்வரின் மனிதநேய திருநாளாக கொண்டாடுகின்ற நோக்கோடு ஆண்டு முழுவதும் காலை சிற்றுண்டி என்று வழங்குவதென்று நிர்வாகிகள் ஒரு சேர முடிவெடுப்பதற்கு நாங்க கடந்த மாதம் இருபதாம் தேதி தொடங்கிய இந்த காலைச்சிற்றுண்டி இன்றோடு இருபத்தி ஒன்பது நாட்கள் முடிவுற்றிருக்கின்றது தினந்தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த காலைச்சிற்றுண்டியால் மகிழ்ச்சி பெறுகிறார்கள் எந்த நோக்கத்திற்காக எந்த பொருளுக்காக இந்த காலை சிற்றுண்டி வழங்கப்படுகின்றதோ இது வழங்குவதற்கு இதை பெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற மாண்மிகு தமிழக முதல்வரை மனதார எண்ண தூய்மையோடு பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்துகின்ற போது எங்களுக்கு மகிழ்ச்சியும் இது போன்ற உதவிகளில் மென்மேலும் எங்களை தீவிரப்படுத்துவதற்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கின்றது அந்த வகையில் இன்றைக்கு சேத்துப்பட்டியிலே நடந்திருக்கின்ற இந்த நிகழ்விலே முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கே எஸ் ரவிச்சந்திரன் அவர்களும் பகுதி கழக செயலாளர்கள் ஆற்றல் வாய்ந்த சுதாகர் அவர்களும் வேலு அவர்களும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் இந்த வட்டத்துறை செயலாளர் சுந்தரராஜன் அவர்களும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் பருதி இளம் சுருதி அவர்களும் தலைமை செயற்குழு உறுப்பினர் நாதன் அவர்களும் பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா அவர்களும் பங்கேற்று இந்த பகுதி வாழ் மக்களுக்கு இந்த காலை சிற்றுண்டி முறையாக விநியோகிக்கப்பட்டு வருவதில் மாவட்ட செயலாளர் முறையில் மற்றற்ற மகிழ்ச்சி திமுக ஆட்சி அமைந்து இரண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட கோவில்கள்ல குடமுழுக்கு நடந்திருக்கக்கூடிய நிலையில எச் ராஜா வந்து இந்து சமய அறநிலையத்துறையை கடுமையா சாடி இருக்காரு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் ராமேஸ்வரம் அதே போல தஞ்சாவூரில் கூட்ட செல்ல பக்தர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் அறநிலையத்துறை அமைச்சராக இது தொடரும் அப்படின்ட்டும் கோவிலில் வரக்கூடிய உண்டியல் பண அனைத்தும் அரசு அதிகாரிகளுக்கு சம்பளமாக போகுது அது மட்டும் இல்லாமல் போதுமான கட்ட ஒரு அடிப்படை வசதி

இந்து சமய அறலைத்துறையை பொறுத்தளவில் வரலாற்று இல்லாத அளவிற்கு மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோயில்கள் இன்றைக்கு குடமுழுக்கை தாண்டி இருக்கின்றது இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக அது மூவாயிரத்தை தாண்டும் என்ற உறுதியை மேற்கொண்டு களத்திலே நின்று அதிகாரிகள் முழுமையாக இதய சுத்தியோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து இருபதாம் ஆண்டு வரையில் அப்படி ஒரு துறை இருக்கின்றதா அந்த துறையினுடைய பொறுப்பு அமைச்சர் யார் என்று கூறியிருந்தது மாண்மிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களை இந்த துறைக்கு நியமித்ததோடு மட்டுமல்லாமல் மாதந்தோறும் ஆய்வுக் கூட்டங்களை நடத்துகின்றார் எங்காவது ஒரு அசம்பாவிதம் என்றால் காலையிலே கைபேசியிலே அவருடைய எந்தான் ஒழிக்கும் அந்த வகையில் எங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்றார் எதிர்பாராமல் நடந்த சம்பவம் திருச்செந்தூரிலே அவருடைய மனைவியே முதல் ஸ்டேட்மெண்ட்டில் அவர் ஏற்கனவே வீசிங் ப்ராப்ளத்தோடு இருப்பவர் அவ்வப்போது மூச்சுத்தன் ஏற்படுவது அவருக்கு தொடர்ந்து நடைபெறுகிறது என்று கூறியிருக்கின்றார் சங்கிகள் தலையிட்டு அதை திசை திருப்புகிறார்கள் அதேபோல் ராமேஸ்வரத்தில் ஒரு வட இந்தியர் தரிசனத்துக்கு வந்தபொழுது மயங்கி விழுகிறார் அவருக்கு சிகிச்சை அளிக்க முற்படுகின்ற பொழுது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறுகிறார்கள் இன்னும் அவருடைய உடலை உரிமை கோருவதற்கு ஆட்கள் வரவில்லை தஞ்சாவூர் என்று தவறாக சொல்லியிருக்கின்றார் நேற்றைக்கு பழனியிலே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது மூன்று சம்பவங்களுக்கும் வீடியோ ஃபுட்டேஜ் இந்து சமய ஏர்லைன் சார்பிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது நேற்றைக்கு நடந்த சம்பவம் சபரிமலைக்கு சென்று திரும்புகின்ற பொழுது அவர் நன்றாகத்தான் அந்த கியூ வரிசைக்கு வருகின்றார் கூட்ட நெரிசல் நேற்று எதுவும் இல்லை அவர் அழகாக பத்து ரூபாய் கட்டண தரிசனத்திலே இருக்கையிலே தான் அமர்ந்திருக்கின்றார் திடீரென்ற உடல்நலக் கொலை காரணமாக மயங்கி விடுகிறார் மருத்துவமனை அந்த திருக்கோயிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற மருத்துவமனையிலே இருக்கின்ற மருத்துவர்கள் ஓடியாக அந்த இடத்திற்கே வந்து முதலுதவி சிகிச்சை அளிக்கிறார்கள் ரோப்கார் வாயிலாக அவரை கீழே இறக்குகின்றார்கள் ஆம்புலன்ஸிலே அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறார்கள் அவர் அங்கே இறந்து விடுகிறார் எதிர்பாராமல் நடக்கின்ற இது போன்ற நிகழ்வுகளுக்கு அரசை குற்றம் சாட்டுவதும் சம்பந்தப்பட்ட துறை அதிலிருந்து விலக வேண்டும் என்பது இவருடைய சித்தாந்தத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற இந்த சூழல்தான் இன்றைக்கு பல இடங்களில் பல நேரங்களில் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் இருக்கின்ற திருக்கோயில்களில் ஆகமதிப்படி குடமுழுக்குகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகின்றன இவர்கள் கூறுவது போல் ஒரு சில இடங்களில் பரம்பரை அரங்காவலில் இருக்கின்ற திருக்கோயில்களில் அரசு தலையிட்டு அழுத்தம் கொடுத்த பிறகுதான் திருப்பணிகளுக்கும் பக்தர்களுடைய அடிப்படை தேவைகளுக்கும் கொண்டு செல்லப்படுகின்றது அந்த வகையில் பார்த்தால் துறை சார்ந்த ஒரு அமை துறை சார்ந்த ஒரு நிறுவனம் இந்த இந்து சமய அலத்துறையின் கீழ் இருப்பதால் தான் இவ்வளவு வேகமாக பணி முன்னேற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன திருக்கோயிலின் சார்பில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் ஒரே ஒரு திருக்கோயில் இந்த மருத்துவமனை இன்றைக்கு பதினேழு திருக்கோயில்களில் மலை மலை சார்ந்த இடங்கள் அதிக பக்தர்கள் வருகின்ற கூட்டம் வருகின்ற இடங்களில் மருத்துவமனைகளை ஏற்படுத்தி தந்த அரசு இந்த திராவிட மாடல் அரசு மாமிகு தமிழக முதலோருடைய ஆலோசனை என்பதை இந்த நேரத்தில் இது போன்ற ஏதாவது கிடைக்காதா என்று ஏங்கி திரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு சில ஜென்மங்களுக்கு இதை பதிலாக கூற கடமைப்பட்டிருக்கின்றேன் பந்திச்சே மௌனுதார் மாதி இதுக்கும் சட்டம் ஒழுக்கம் நம்ம சம்பந்தம் தாய் நீ எல்லாம் அமைதிப்போங்க அவ்வளோதான் இருக்கிறீங்க ஒரு சில ஒரு சில காலகட்டங்களில் முன்விரோதங்கள் எதிர்பாராத பிரச்சனைகளில் இது போன்ற மரணங்கள் ஏற்படும் இயற்கை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பல சமூக விரோத சக்திகள் சென்னையை புகலினமாக வைத்துக்கொண்ட கொண்ட சக்திகளை சென்னையில் இட்ட அண்டை மாநிலங்களுக்கு அவர்கள் ஓட்டம் பிடிக்கிற அளவிற்கு இந்த ஆட்சி ஏற்பட்டவர்தான் துரிதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது தவறு செய்பவர்களுக்கு நீதிமன்றங்கள் தொடர் அந்த வழக்குகளுடைய விசாரணை அனைத்தையும் துரிதப்படுத்தி இந்த வழக் இந்த ஆட்சியில்தான் தொடுக்கப்பட்ட வழக்குகளில் தீர்ப்புகளையும் பெற்றுத்தந்து குற்றவாளிகளுக்கு இரண்டு தண்டனைகளை தருகின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது எதிர்பாராத நடக்கின்ற குற்றங்களுக்கு உடனுக்குடன் தீர்வு கண்டு அந்த குற்றவாளிகளை கைது செய்து ஸ்காட்லாந்து யார்டு இணையாக தமிழக காவல்துறையை மாண்மிகு தமிழக முதல்வர் இயக்கி கொண்டிருக்கின்றார் ஆகவே சட்டம் ஒழுங்கு என்பது அவர்களுடைய கற்பனையான குற்றச்சாட்டு இந்த ஆட்சி சீரோடும் சிறப்போடும் மக்களுக்கு தேவையான பாதுகாப்போடும் அமைதி பூங்காவாக திகழ்கின்ற இந்த ஆட்சியில் அவதூறு கற்பிப்பது தான் அவர்களுடைய பணி என்பதால் நாங்கள் அதை விட்டுவிட்டு மக்கள் பணியை மக்கள் பணியை தேடி எங்களுடைய நகர்வுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் டாஸ்மாக் கடையில் வந்து முதலமைச்சர் படத்தை மாட்டம் உட்படுத்துறாங்க மண்ணை எங்காளுங்க பதிலுக்கு இறங்கிட்டாங்க இவங்க இது மாதிரியான செயலில் ஈடுபடும்போது தான் அவர் நாலு கால் வந்தா எட்டு கால் பாய்ச்சல்லில் திராவிட முன்னேற்றக் தொண்டன் களத்திலே நிற்பான் நிற்பான் அண்ணாமலை ஏற்கனவே சொன்னார் முதலமைச்சர் இல்லத்தை முற்றுக்கையிடுவேன் என்று நாள் கூறியுங்கள் தேதி கூறியுங்கள் வாருங்கள் காவல்துறை உதவி இல்லாமல் நாங்களே திராவிட முன்னேற்ற கழகமே அதை சந்திப்போம் என்று சொல்லியிருக்கின்றோம் குறிக்கட்டும் பல பரீட்சைக்கு வாருங்கள் தயாராக இருக்கின்றோம் களத்திற்கு ஈட்டி முனைக்கு மார்பு காட்டுகின்ற கூட்டம் திராவிட முன்னேற்றக் கழகக் கூட்டம் திராவிடத்தின் வரலாறு திராவிட கட்சிகள் வரலாறை முழுமையாக அறியாதவர் இப்படித்தான் மக்களையும் அவருடைய அப்பாவி தொண்டரையும் தூண்டிவிட்டு சட்டம் ஒழுங்கி கெடுவதற்குண்டான சோலை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார் அதற்கு நான் மீது முதலமைச்சர் அவர்கள் வியூகங்களை வகுப்பதில் முன்னணியிலே இருக்கின்ற தீர்க்கதரிசி இதற்கு இடம் தர மாட்டார் சரி